அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே தரமைந்து மாணவர்களுக்கு வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினாலே நடத்தப்பட்ட பயிற்சி பரீட்சை இரண்டினுடைய பத்திரம் ஒன்றின் பதினாறிலிருந்து முப்பது வரையிலான வினாக்களுக்கான விடைகளையும் விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே ஒன்றிலிருந்து பதினைந்து வரையிலான வினாக்களுக்கான விடைகளையும் விளக்கங்களையும் பதிவேற்றியிருக்கின்றேன், பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். பதினாறாவது வினா, குறித்த வருடம் ஒன்றில் ஜனவரி மாதத்தில் ஆறு, பன்னிரண்டு, பத்தொன்பது எனும் மூன்று திகதிகள் வரும் தினங்களில் இரண்டு தினங்கள் புதன்கிழமையாகும் எனின் மற்றைய தினம் எந்த நாளாகும்? தரப்பட்ட மூன்று திகதிகளையும் அவதானித்துக் கொள்ளுங்கள். ஆறாம் திகதி, பன்னிரெண்டாம் திகதி, பத்தொன்பதாம் திகதி. இந்த தரப்பட்ட இந்த மூன்று திகதிகளிலே இரண்டு தினங்கள் புதன்கிழமையாக காணப்படுகின்றது. அவ்வாறாக இருந்தால் மற்றைய தினம் எந்த நாளாகும்? இந்த மூன்று திகதிகளிலும் ஏழு வித்தியாசத்தை கொண்ட இரண்டு திகதிகள் இருக்கின்றது. அதாவது ஆறு, பன்னிரண்டு, பத்தொன்பது இந்த மூன்று திகதிகளிலே ஏழு வித்தியாசத்தை கொண்ட இரண்டு திகதிகள், அதாவது பன்னிரண்டும் பத்தொன்பதும், பன்னிரண்டும் பத்தொன்பதும். இதிலே ஏழு வித்தியாசம் ஏன் குறிப்பிடுகின்றேன் என்று சொன்னால், ஒரு மாதத்திலே ஒரே தினங்களுக்கு இருக்கக்கூடிய திகதிகளுடைய வித்தியாசம் எப்பொழுதும் ஏழாகவே காணப்படும். உதாரணமாக முதலாம் திகதி ஒரு புதன்கிழமையாக இருந்தால் அடுத்த புதன்கிழமை எட்டாம் தேதியாக இருக்கும். ஏழு வித்தியாசம் இருக்கும். ஒன்று அதனோடு ஏழு கூட்டுகின்ற போது எட்டாம் திகதி. அதே போன்று அடுத்த புதன்கிழமை பதினைந்தாம் தேதியாக இருக்கும். எட்டோடு ஏழை கூட்டுகின்ற போது பதினைந்து கிடைக்கும். இவ்வாறாக எந்த ஒரு மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்திலே வருகின்ற ஒரே தினங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த திகதிகள், அந்த ஒழுங்குகள் எப்பொழுதும் பொது வித்தியாசம் ஏழாகவே இருக்கும். ஆகவே இந்த தொடர்பிலே இந்த ஒழுங்கை வைத்துக்கொண்டு தரப்பட்ட மூன்று திகதிகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஆறு, பன்னிரண்டு, பத்தொன்பது. ஆகவே பன்னிரண்டும் பத்தொன்பதும் ஏழு வித்தியாசத்தை கொண்டிருக்கின்றது. பொது வித்தியாசம் ஏழாக காணப்படுகிறது. நிச்சயமாக ஒரே நாளுடைய, அதாவது ஒரே நாளுக்கான இரண்டு திகதிகளாக இருக்கும். ஒரே நாள் என்று நான் குறிப்பிடுவது தினம். உதாரணமாக இங்கே புதன்கிழமை இரண்டு தினங்கள் புதன்கிழமையாக இருக்கின்றதா? மூன்று திகதிகளிலே இரண்டு தினங்கள் புதன்கிழமையாக இருக்கின்றது. ஆகவே குறித்த புதன்கிழமைகளுக்கான திகதிகளாக இந்த பன்னிரண்டும் பத்தொன்பதும் அமையும். இதன் மூலம் நாங்கள் மற்றைய தினத்தினை இலகுவாக காணலாம். பன்னிரண்டும் பத்தொன்பதும் புதன்கிழமைகளாக இருந்தால் அந்த மாதத்திலே இருக்கக்கூடிய புதன்கிழமைகளுடைய திகதிகள் ஐந்து, பன்னிரண்டு, பத்தொன்பது, இருபத்தாறாக இருக்கும். எப்பொழுதுமே இவ்வாறாகவே இந்த திகதிகளுடைய ஒழுங்கு அமைந்து கொள்ளும். ஏழு பொது வித்தியாசமாக இருக்கும். எனவே ஐந்தாம் திகதி புதன்கிழமையாக இருந்தால் நிச்சயமாக ஆறாம் திகதி, அதாவது தரப்பட்ட அந்த மூன்று திகதிகளிலே ஒரு திகதி ஆறாம் திகதி, அந்த திகதிக்கான நாள் தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆறாம் திகதி வியாழக்கிழமைக்கு உரியதாகும்.
பதினேழாவது வினாவை கவனித்துக் கொள்ளுங்கள். சூரியன் நன்றாக உதித்துள்ள ஒரு காலை வேளையில் ரமணன் பாடசாலை செல்லும் போது அவனது நிழல் அவனுக்கு முன்னே சென்றது. அதேவேளை ரமணனுக்கு எதிர் திசையில் கண்ணன் வந்து கொண்டிருந்தான். எனின் கண்ணனின் நிழல் கண்ணனுக்கு விழும் பக்கம் யாது? இதிலே ஒரு விடயம், இந்த நிழல் சார்ந்த விடயங்கள் வினாக்களில் இடம்பெறுகின்ற போது அவை சார்ந்த அடிப்படையான விளக்கங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். சூரியன் உதிப்பது தொடர்பாக இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. எனவே எப்பொழுதுமே சூரியன் காணப்படுகின்ற திசை, அதாவது சூரியன் காணப்படுகின்ற திசையை நோக்கி ஒருவர் செல்லுகின்ற போது அவருக்கு பின்பக்கமாகவும், அதே நேரம் சூரியன் உள்ள திசைக்கு எதிர் திசையிலே ஒருவர் பயணிக்கின்ற போது அவருக்கு முன்பக்கமாகவும் நிழல் விழும். அதாவது சுருக்கமாக குறிப்பிட்டால் சூரியன் காணப்படுகின்ற திசைக்கு எதிர் திசையிலேயே ஒருவருடைய நிழல் விழும், ஒருவருடைய நிழல் விழும். எனவே இங்கே தரப்பட்டிருக்கின்ற தரவை பார்க்கின்ற போது ரமணன் பாடசாலை செல்லுகின்ற போது அவனது நிழல் அவனுக்கு முன்னே சென்றது. அதே நேரம் காலை வேளை என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே ரமணன் செல்லுகின்ற போது அவனுக்கு முன்னே நிழல் செல்லுகின்றது என்று சொன்னால் அவன் சூரியன் காணப்படுகின்ற திசைக்கு எதிர் திசையாக சென்று கொண்டிருக்கின்றான். அதாவது மேற்கு நோக்கி செல்லுகின்றான். காலை வேளையாக இருந்தால் சூரியன் கிழக்கு திசையிலே காணப்படும், நிழல் மேற்கு திசை நோக்கியதாக விழும். அதே நேரம் இக்குறித்த மாணவன் செல்லுகின்ற போது அவனுக்கு முன்னே நிழல் விழுகின்றது என்று சொன்னால் அவன் மேற்கு நோக்கி செல்லுகின்றான். அதே வேளை ரமணனுக்கு எதிர் திசையில் கண்ணன் வந்து கொண்டிருக்கின்றான். ரமணனை நோக்கி ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றான். அவ்வாறாக இருந்தால் அந்த நபருடைய நிழல் அவருக்கு எத்திசையிலே விழும். கண்ணனுடைய நிழல் கண்ணனுக்கு எத்திசையிலே விழும். எனவே கண்ணன் சூரியன் இருக்கின்ற திசை நோக்கி வருகின்றார், அதாவது கிழக்கு நோக்கி வருகின்றார். காலை வேளை ஒருவர் கிழக்கு நோக்கி பயணிக்கின்ற போது அவருக்கு முன்புறமாக சூரியன் காணப்படுகின்ற போது குறித்த நபருக்கு பின்பக்கமாகவே நிழல் விழும். குறித்த நபருக்கு பின்பக்கமாகவே நிழல் விழும். ஆகவே நிழல் சார்ந்த இவ்வாறான அடிப்படையான தெளிவான விளக்கம் உங்களிடம் காணப்பட வேண்டும். இது ஒரு நிழலோடு சார்ந்த ஒரு அடிப்படையான வினா, மிகவும் முக்கியமான ஒரு வினா. நன்றாக நான் இங்கே குறிப்பிட்டிருக்கின்ற இந்த விடயங்களை நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, பின்வரும் தகவல்களை கருத்தில் கொண்டு விடையை தெரிவு செய்க. மணி ஒன்றின் ஒலி முதல் தடவை பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்துக்கு ஒலித்தது. இரண்டாம் தடவை பிற்பகல் மூன்று பதினைந்திற்கும் நான்காம் தடவை பிற்பகல் நான்கு பதினைந்துக்கும் ஒலித்தது. எனின் ஆறாவது தடவை மணி ஒலிக்கும் நேரம் யாது? ஒரு ஒழுங்கிலே தரப்பட்டிருக்கின்றது, ஆனால் இடையிலே வேறு தடவைகள் இங்கே குறிப்பிடப்படவில்லை. அதாவது ஒன்று, இரண்டு, பின்னர் நான்கு, பின்னர் ஆறாவது தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த தொடர்பினை சரியாக இனங்காணுவோம். முதல் இரண்டு மணி ஒலியினுடைய நேரங்களுக்கு ஏற்ற வகையிலே அவற்றுக்கிடையில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தினை பார்ப்போம். முதலாவது தடவை பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்து, இரண்டாவது தடவை பிற்பகல் மூன்று பதினைந்து. எனவே முப்பது நிமிடங்களுக்கு ஒரு தடவை மணி ஒலிக்கின்றது என்று எடுத்துக்கொண்டால் அடுத்தது சரியாக இருக்கின்றதா என்று பார்ப்போம். மூன்றாவது தடவை மூன்று நாற்பத்தைந்துக்கு ஒலித்திருக்க வேண்டும். இங்கே நான்காவது தடவை வினாவிலே தரப்பட்டிருக்கின்றது நான்கு பதினைந்து சரியாகவே இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு முப்பது நிமிடங்களுக்கு ஒரு தடவை மணி ஒலித்திருக்கின்றது. எனவே ஐந்தாவது தடவை குறித்த மணி நான்கு நாற்பத்தைந்துக்கு ஒலிக்கும். ஆறாவது தடவை தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது வினாவிலே பிற்பகல் ஐந்து பதினைந்தாக இருக்கும். எனவே இவ்வாறு வினாக்கள் அமைக்கின்ற அமைக்கப்படுகின்ற போது அவற்றுக்கிடையிலே இருக்கக்கூடிய தொடர்பினை இனங்கண்டு அது சரியாக இருக்கின்றதா என்பதை பார்த்து விடையளிக்க தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த வினா, அடுத்து வரும் மூன்று இரட்டை எண்களின் கூட்டுத்தொகை பதினெட்டு ஆகும். அவ் எண் வரிசையில் இடையில் வரும் ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை யாது? இந்த வினாவினை பல்வேறுபட்ட வழிமுறைகளை பயன்படுத்தி நாங்கள் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் அனைவருக்குமே விளங்கக்கூடிய ஒரு வகையிலே நான் இதிலே தெளிவுபடுத்துகின்றேன். மூன்று இரட்டை எண்களுடைய கூட்டுத்தொகை பதினெட்டாக இங்கே தரப்பட்டிருந்தால் பதினெட்டினை மூன்றாலே முதலிலே வகுத்துக் கொள்ளுங்கள். எத்தனை எண்கள் இருக்கின்றதோ அதனாலே வகுத்துக் கொள்ளுங்கள். இங்கே ஆறு கிடைக்கின்றது. பதினெட்டினை மூன்றால் வகுக்கின்ற போது ஆறு கிடைக்கின்றது. தரப்பட்ட மூன்று எண்களிலே தரப்பட்ட மூன்று எண்களிலே நடு இலக்கம் ஆறாக இருக்கும். இங்கே மூன்றுமே இரட்டை எண்களாக இருக்கின்றது. அந்த மூன்று எண்களிலே நடுவில் இருக்கக்கூடிய இலக்கமாக ஆறு அமையும். எனவே ஆறு நடு இலக்கமாக இருந்தால் அதற்கு முந்தைய இரட்டை இலக்கம் நான்காக இருக்கும். அதற்கு பிந்தி வருகின்ற அல்லது அதற்கு அடுத்து வரக்கூடிய இரட்டை எண் எட்டாக இருக்கும். ஆகவே இந்த கூட்டுத்தொகையை கவனியுங்கள். நான்கு ஆறு எட்டு கூட்டுகின்ற போது பதினெட்டு கிடைக்கும். தரப்பட்ட கூட்டுத்தொகை சரியாக இருக்கின்றது. இங்கே கேட்கப்பட்ட வினா, இந்த எண் வரிசையில் இடையில் வரும் ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை. மூன்று இரட்டை எண்கள் வரிசையாக இருக்கின்ற போது அவற்றுக்கு இடையிலே இரண்டு ஒற்றை எண் ஒற்றை எண்கள் தான் அமையும். மூன்று இரட்டை எண்கள் வரிசையாக வருகின்ற போது அவற்றுக்கு இடையிலே இரண்டு ஒற்றை எண்கள் அமையும். நான்குக்கு அடுத்ததாக அமைகின்ற ஐந்தும் ஆறிற்கு அடுத்ததாக அமைகின்ற ஏழும் ஒற்றை எண்களாக அமையப் போகின்றன. அந்த இடையிலே அமைகின்ற ஒற்றை எண்கள் இவைதான். ஆகவே இவற்றினை கூட்டுகின்ற போது பன்னிரண்டு கிடைக்கும். ஆகவே இந்த வினாவினை இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்று கிடையாது. வேறுபட்ட வேறுபட்ட வழிமுறைகளை பயன்படுத்தி நீங்கள் செய்து கொள்ளலாம். இதிலே இது அனைவராலும் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்த வினா, ஒரு வகுப்பில் உள்ள பன்னிரண்டு மாணவர்களில் கண்ணனை விட வயதில் கூடியவர்கள் மூவர் உள்ளனர். இருவர் மட்டும் கண்ணனின் வயதை ஒத்த வயதினர். இதற்கேற்ப கண்ணனிலும் வயது குறைந்தவர்கள் எத்தனை பேர் உள்ளனர்? இதுதான் தரப்பட்ட வினா. இதிலே இருக்கக்கூடிய தரவுகளை பார்க்கின்ற போது மொத்தமாக பன்னிரண்டு மாணவர்கள், அதிலே கண்ணனை விட வயதில் கூடியவர்கள் மூவர் இருக்கின்றார்கள்.
கண்ணனுடைய வயதை ஒத்தவர்கள் இரண்டு நபர்கள் தான் அங்கே இருக்கின்றார்கள். இதற்கேற்ப கண்ணனிலும் வயது குறைந்தவர்கள் எத்தனை பேர் உள்ளனர்? இங்கே கேட்கப்பட்ட விடயம் கண்ணனை விட வயது குறைந்தவர்கள் எத்தனை பேர். இதிலே கண்ணனுடைய வயதை ஒத்த இரண்டு நபர்கள் இருக்கின்ற போது மொத்தமாக கண்ணனையும் சேர்க்கின்ற போது மூன்று நபர்கள், கண்ணனோடு சேர்ந்து மூன்று நபர்கள் ஒரே வயதை உடையவர்கள் இருக்கிறார்கள். கண்ணனை விட மூவர் வயது கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே மொத்தமாக கண்ணனோடு சேர்க்கின்ற போது ஆறு நபர்கள் இருக்கிறார்கள். கண்ணனை விட வயது குறைந்தவர்கள் எத்தனை பேர் என்பதுதான் வினா. ஆகவே பன்னிரண்டில் இருந்து ஆறை கழிக்கின்ற போது இந்த வினாவிற்கான விடை கிடைக்கும். இது ஒரு இலகுவான வினா. ஆனால் நீங்கள் இதில் கண்ணனை சேர்க்க தவறுவீர்களாக இருந்தால் இது தவறான விடையை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, உருவில் உள்ள முக்கோணிகளினதும் சதுரங்களினதும் எண்ணிக்கை முறையே முறையே என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே முதலாவது முக்கோணியினுடைய எண்ணிக்கை கிடைக்க வேண்டும். அடுத்ததாக சதுரங்களுடைய எண்ணிக்கை இங்கே கிடைக்க வேண்டும். ஆகவே சரியான ஒழுங்குமுறையிலே நீங்கள் விடையை பெற்றுக் கொள்ளுங்கள். தரப்பட்ட உருவை நன்றாக கவனிப்போம். சிறிய முக்கோணிகள் மூன்றும் அதே நேரம் பெரிய முக்கோணி ஒன்றும் காணப்படுகின்றது. ஆகவே மொத்தமாக முக்கோணிகள் நான்கு. எனவே தரப்பட்ட விடையிலே முதலாவது நான்கு இருக்க வேண்டும். முதலாவது விடையானது தவறான விடையாக இருக்கின்றது. முதலாவது மூன்று தான் இருக்கின்றது. ஆகவே இரண்டாவது விடை அல்லது மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்க போகின்றது. சதுரங்களை பார்க்கின்ற போது ஒரு பெரிய சதுரமும் ஒரு சிறிய சதுரமும் இருக்கின்றது. நன்றாக உருவை அவதானியுங்கள். ஆகவே நான்கு முக்கோணிகளும் இரண்டு சதுரங்களும் காணப்படுகின்றது. எனவே மிகச் சரியான விடை மூன்றாவது விடை. அடுத்த வினா, தரப்பட்ட எண்கோளத்தில் வினாக்குறி இடப்பட்ட இடத்தில் வரும் எண் யாது? தரப்பட்ட எண்கோளத்தை கவனியுங்கள். வட்டங்களை ஒன்றோடொன்று பிணைத்து ஒரு எண்கோளம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இலகுவாக இலக்கங்களை நீங்கள் பார்வையிடுகின்ற போதே எண்கோளத்தை இலகுவாக இனங்காணக்கூடியதாக இருக்கும். எவ்வாறு என்று சொன்னால் ஒவ்வொரு வட்டங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய எண் பெருமானங்களுடைய கூட்டுத்தொகை பதினாறை தருகின்றது. முதலாவது வட்டத்தை கவனியுங்கள். பன்னிரண்டும் நான்கு. முதலாவது வட்டத்திற்குள் காணக்கூடிய இலக்கங்கள் பன்னிரண்டும் நான்கும், கூட்டுத்தொகை பதினாறு. இரண்டாவது வட்டத்தில் தான் அந்த கேள்விக்குறி இருக்கின்றது. ஆகவே மூன்றாவது வட்டத்திற்கு செல்வோம். ஏழு ஐந்து நான்கு. மூன்றாவது வட்டத்திலே இருக்கக்கூடிய மூன்று இலக்கங்களுடைய கூட்டுத்தொகை பதினாறு. நான்காவது வட்டத்தை பாருங்கள். பத்து நான்கு இரண்டு. இத்தனையும் கூட்டுகின்ற போது பதினாறு கிடைக்கும். ஐந்தாவது வட்டம் பதினான்கு இரண்டும் பதினாறு. ஆகவே இலகுவாக தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வட்டங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய இலக்கங்களின் கூட்டுத்தொகை பதினாறு. எனவே வினாவை பார்ப்போம். வினா இருக்கக்கூடிய வினாக்குறி இருக்கக்கூடிய அந்த வட்டத்திற்குள் ஐந்தும் நான்கும் காணப்படுகின்றது. அதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பது. எனவே பதினாறில் இருந்து ஒன்பதினை கழிக்கின்ற போது வினா குறியிடப்பட்ட இடத்திலே வர வேண்டிய எண்ணங்களுக்கு கிடைக்கும் சரியான விடை ஏழாக இருக்கும். பதினாறிலிருந்து ஒன்பதை கழிக்கின்ற போது ஏழு கிடைக்கும்.
அடுத்த வினா, இவ்வாறான இரு உருக்களை மேசை ஒன்றின் மீது வைக்கும்போது மேசையுடன் தொடுகை உறாத முகங்களின் எண்ணிக்கை யாது? தரப்பட்ட உருவிலே இருக்கக்கூடிய திண்மம் சதுர அடி கூம்பகமாக காணப்படுகின்றது. இதனை நாங்கள் மேசையிலே வைக்கின்ற போது மேசையுடன் தொடுகை உறாத முகங்களின் எண்ணிக்கை. அதே நேரம் இந்த வினாவை நீங்கள் சரியாக வாசிக்க வேண்டும். இவ்வாறான இரு உருக்கள், அதாவது இரண்டு உருக்கள், ஒரு உரு அல்ல. நீங்கள் அதனை கவனிக்க தவறுவீர்களாக இருந்தால் விடை தவறாக சென்றுவிடும். ஆகவே இவ்வாறான இரண்டு உருக்களை இதே போன்று நாங்கள் வைக்கின்ற போது மேசையுடன் தொடுகை உறாத முகங்கள், இவ்வாறு வைக்கின்ற போது மேசையுடன் தொடுகை உறாத, அதாவது ஒரு உருவாக இருந்தால் மேசையோடு தொடு தொடுகையோடு இருக்கக்கூடியது சதுர பக்கம், சதுர அடிப்பக்கம் இருக்க போகிறது. ஏனைய நான்கு முக்கோணிகளும், ஏனைய நான்கு முக்கோணி முகங்களும் தொடுகை உறாமல் இருக்கும். எனவே ஒரு திண்மமாக இருந்தால் நான்கு முகங்கள் தொடுகை உறாமல் காணப்படும். இதே போன்று இன்னொரு உருவு, மொத்தமாக இரண்டு உருக்கள். ஆகவே எட்டு முகங்கள் மேசையுடன் தொடுகை உறாது காணப்படும். அடுத்த வினா, முறிந்த கோடுகளினால் காட்டப்பட்டுள்ள மூன்று பாதைகளில் நீளம் குறைந்த பாதை எது? நீளம் குறைந்த பாதை. இந்த வினா அமைப்பிலே நீங்கள் சதுர பக்கங்களை எண்ணினாலே இலகுவாக சரியானபடியே காணக்கூடியதாக இருக்கும். எவ்வாறு சொன்னால், முதலாவது வடிவம் அந்த பாதையை கவனியுங்கள். அந்த பாதை நகருகின்ற பகுதிகளை ஒவ்வொரு சதுர விளிம்புகளாக எண்ணிக்கொள்ளுங்கள். முதலாவது வடிவத்தை எடுத்துக்கொண்டால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு காணப்படுகிறது. ஏழு, எட்டு, எட்டு சதுர விளிம்புகள் விளிம்போரமாக செல்கின்ற பாதைகள் காணப்படுகின்றது. இரண்டாவது வடிவத்தை பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு அதே அளவு காணப்படுகின்றது. மூன்றாவது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஏழு சதுர விளிம்போடு சேர்ந்த பாதைகளாக காணப்படுகின்றது. இன்னொரு விடயம் தெளிவாக விளங்க வேண்டும். முதலாவதும் இரண்டாவதும் சம எண்ணிக்கையாக காணப்படுகின்ற போதே உங்களால் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதல் ரெண்டு விடைகளும் தவறாக இருக்கும். மூன்றாவது விடைதான் பொருத்தமாக இருக்க போகிறது. ஆகவே மூன்றாவது விடை சரியான விடை. அடுத்த வினா, சில கட்டங்கள் தரப்பட்டிருக்கின்றது, சில உருக்கள் தரப்பட்டிருக்கின்றது. அதிலே முதல் வரிசையிலே கவனித்துக் கொள்ளுங்கள், மூன்று ஒழுங்கமைப்பு தரப்பட்டிருக்கிறது. மூன்று விதமாக உருக்கள் தரப்பட்டு அவற்றை இடமிருந்து வலமாகவும் அதன் பின்னர் இரண்டு ஒழுங்குமுறை இரண்டு தொகுதிகளாக உருக்கள் தரப்பட்டு அவற்றை மேலிருந்து கீழாகவும் அமையுமாறு கட்ட வலையமைப்பை நிரப்பினால் நான்காவது நிரலில் மேலிருந்து கீழாக அமையும் இரு உருக்களும் அவை. இந்த வினாவை நீங்கள் செய்கின்ற போது கவனிக்க வேண்டிய சில விடயங்கள் இருக்குது. அவற்றை நீங்கள் சரியாக கவனிக்கின்ற போது மிக இலகுவாக குழப்பமின்றி விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதலாவது விடயம், தரப்பட்ட இந்த கட்டத்திற்குள்ளே தரப்பட்ட இந்த கட்டத்திற்குள்ளே மொத்தமாக பன்னிரண்டு கட்டங்கள் இருக்கின்றன. அதே நேரம் இடது பக்க மேல் மூலையில் இருக்கக்கூடிய கட்டமும் வலது பக்க கீழ் மூலையில் இருக்கக்கூடிய கட்டமும் நிலட்டப்பட்டு இருக்கின்றது. அதாவது அதற்குள்ளே நீங்கள் குறியீடுகளை இட முடியாது. அதனை விளங்கிக் கொள்ளுங்கள். வெற்று கட்டங்களாக இருக்கின்ற கட்டங்களுக்குள் மாத்திரமே இந்த குறியீடுகளை நீங்கள் இடக்கூடியதாக இருக்கும். எனவே இதிலே ஒரு விடயத்தை கவனிக்கலாம். இலகுவாக நாங்கள் இதை நிரப்புறதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னு சொன்னால், கிடையாக, அதாவது கிடையாக நீங்கள் பார்க்கின்ற போது நடுவாக நடுவிலே இருக்கக்கூடிய கட்ட ஒழுங்கை கவனியுங்கள். அதிலே நான்கு கட்டங்களும் வெற்றிடங்கள். கிடையாக பார்க்கின்ற போது, அதாவது கீழிருந்து மேலாக பார்க்கின்ற போது இரண்டாவது நிரை, இரண்டாவது நிரை அல்லது மேலிருந்து கீழாக பார்க்கின்ற போதும் இரண்டாவது நிரை. இந்த இரண்டாவது நிரையானது கிடையாக பார்க்கின்ற போது நான்கு வெற்று கட்டங்களாக இருக்கின்றது. மேலே தரப்பட்ட வினாவில் இருக்கக்கூடிய குறியீடுகளிலே முதலாவது தொகுதியிலே ஒரே ஒரு இடத்திலே தான் நான்கு குறியீடுகள் தரப்பட்டிருக்கின்றன. முதலாவது வட்டம், நிலட்டப்பட்ட வட்டத்தை தொடர்ந்து ஆரம்பிக்கின்ற அந்த நான்கு குறியீடுகளையும் கவனிங்கள். நிலட்டப்பட்ட வட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கின்ற நான்கு குறியீடுகளையும் கவனிங்கள். நான்கு குறியீடுகள் அங்கே இருக்கின்றது. அந்த நான்கினையும் நாங்கள் இங்கே இட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் இதில் இட்டிருக்கின்றேன் பாருங்கள். ஏனெனில் நான்குமே வெற்று கட்டங்களாக இருக்கின்ற காரணத்தினாலே நான் நான்கு குறியீடையும் அங்கே நிரப்பி இருக்கின்றேன். வேறு எந்த ஒரு இடத்திலே நீங்கள் இவ்வாறு இந்த கட்டத்துக்குள் நிரப்ப நிரப்ப முடியாது. ஆகவே ஒரு வரிசை, அதாவது வரிசை கட்டங்களை நிரப்பி இருக்கின்றோம். அடுத்ததாக எதை நிரப்புவது என்பது குழப்பமாக இருக்கும். அதற்கும் ஒரு வழி இருக்கின்றது. எவ்வாறுன்னு சொன்னால், மேலிருந்து கீழாக இடக்கூடிய அந்த குறியீட்டு தொகுதியினை கவனிங்கள். முதலாவது முதலாவது ஒரு சிறிய முக்கோணி, அடுத்ததாக ஒரு டைமண்ட் ஷேப் இருக்கின்றது, அடுத்தது மீண்டும் ஒரு முக்கோணி இருக்கின்றது. அதனை நாங்கள் இங்கே இலகுவாக நிரப்பலாம். எவ்வாறெனில், நிலட்டப்பட்ட வட்டத்துக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த டைமண்ட் ஷேப்பினை கவனியுங்கள். அந்த குறியீட்டினை மேலிருந்து கீழாக நாங்கள் இலகுவாக நிரப்பிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தரப்பட்ட மேலிருந்து கீழாக நிரப்பக்கூடிய அந்த தொகுதி, குறியீட்டு தொகுதியை கவனிங்கள். முக்கோணி, அதன் பின்னர் இந்த டைமண்ட் வடிவம், அதன் பின்னர் முக்கோணி. ஆகவே இந்த நிழல், அதாவது இரண்டாவது நிழலும் நிரப்பப்பட்டு விட்டது. இதன் பின்னர் இலகுவாக இருக்கும் எங்களுக்கு அனைத்தையுமே நிரப்புவது. மேலே இடமிருந்து வலமாக நிரப்புகின்ற அந்த ஒழுங்கிலே மேல் முதலாவது மேல் வரிசையிலே வர வேண்டிய தொகுதிகளை இலகுவாக நிரப்பக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் மீண்டும் அரைவட்ட பகுதி, அரைவட்டம் நிலட்டப்பட்ட பகுதியை நிரப்பக்கூடியதாக இருக்கும். தற்போது பாருங்கள், அனைத்து பகுதிகளும் அனைத்து பகுதிகளையும் நிரப்பக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நான் இதிலே இங்கு மிக முக்கியமான விடயம், எதை முதலிலே நிரப்புவது என்பது மிக முக்கியமான விடயம். அது இலகுவாகவே இதிலிருந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. தரப்பட்ட தரவிலிருந்தே இலகுவாக நிரப்பக்கூடியதாக இருக்குது. ஆகவே இப்போது நாங்கள் வினாவை பார்ப்போம். நான்காவது நிரலில் மேலிருந்து கீழாக அமையும் இரு உருக்களும், நான்காவது நிரல் என்று சொல்லப்படுகின்ற போது நீங்கள் கடைசியாக முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது நிரலை கவனிங்கள். அதிலே நான் இதிலே குறிப்பிட்டு காட்டுகின்ற சிவப்பு நிற கோடுகளால் காட்டுகின்ற இந்த இரண்டு குறியீடுகளையும் பாருங்கள். அதே நேரம் மேலிருந்து கீழாக நன்றாக கவனிக்க வேண்டும். மேலிருந்து கீழாக ஆகவே சரியான விடை மூன்றாவது விடை. அடுத்த வினா, ஒரு பையினுள் ஆறு கருப்பு நிற பேனைகளும் நான்கு நீல நிற பேனைகளும் உள்ளன. ஒரு தடவைக்கு இரண்டு கருப்பு நிற பேனைகளும் ஒரு நீல நிற பேனையும் வெளியே எடுக்கப்படுகின்றன. இதே முறையில் எத்தனை தடவைகள் அப்பையில் இருந்து பேனைகளை எடுக்க முடியும்? ஆகவே தரப்பட்ட தரவிலே குறித்த பையினில் இரண்டு நிறங்களிலே வேறுபட்ட எண்ணிக்கையிலே பேனைகள் காணப்படுகின்றது. கருப்பு ஆறு பேனைகள், நீலம் நான்கு. ஆனால் அறிவுறுத்தலிலே ஒரு தடவைக்கு நீங்கள் இரண்டு கருப்பு நிற பேனைகளும் ஒரு நீல நிற பேனையும் தான் நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு இதே முறையில், மிக முக்கியமான விடயம், அந்த சொல்லை கவனித்துக் கொள்ளுங்கள். இதே முறையில் எத்தனை தடவைகள் அப்பையிலிருந்து பேனைகளை எடுக்க முடியும்? ஆகவே தரப்பட்ட அறிவுறுத்தலுக்கு ஏற்ற வகையிலே நான் முதலிலே இரண்டு கருப்பு நிற பேனையும் நீலம் ஒன்றும் எடுத்துக்கொள்கின்றேன். முதலாவது தடவை மீண்டும் எடுத்துக்கொள்கின்றேன். கருப்பு நிறம் ரெண்டு பேனைகள், நீல நிறத்திலே ஒரு பேனை. மூன்றாவது தடவை எடுத்துக்கொள்கின்றேன். இவ்வாறு மூன்றாவது தடவை எடுக்கின்ற போது கருப்பு நிற பேனை முழுமையாக இல்லாமல் போய்விடும். நீலம் மூன்று வெளியிலே வந்திருக்கும், ஒரு நீலம் உள்ளே இருக்கும். ஆனால் எங்களுக்கு அது தேவையற்றதாக இருக்கும். ஏனெனில் இங்கே சொல்லப்பட்டது இதே முறையில் எத்தனை தடவைகள் அப்பையிலிருந்து பேனைகளை எடுக்க முடியும் இதே ஒழுங்கு முறையிலே. ஆகவே மூன்று தடவை என்பதே சரியான வழியாக இருக்கும். அடுத்த வினா, செவ்வக வடிவத்தாள் ஒன்று ஒரு ஒன்றில் காட்டியவாறு ஆறு சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதன் ஒவ்வொரு பகுதிக்கும் சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம், ஊதா, கருப்பு என்றவாறு நிறம் தீட்டப்பட்டுள்ளது. ஒரு இரண்டில் காட்டியவாறு இரண்டு சம பகுதிகளாக நிறங்கள் வெளியே தெரியும்படி மடிக்கப்படுகின்றது. இப்பொழுது ஊதா நிறத்திற்கு எதிரே இருக்கும் நிறம் யாது? மிக இலகுவான வினா. இதிலே வினாவை கவனித்துக் கொள்ளுங்கள். நிற ஒழுங்கு சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம், ஊதா, கருப்பு. அதே நேரம் மடிக்கப்படுகின்றது எவ்வாறு என்று சொன்னால் சமமாக சமமாக மடிக்கப்படுகின்றது. வெளியிலே நிறம் தெரியக்கூடியவாறு மடிக்கப்படுகின்றது. அவ்வாறு மடிக்கின்ற போது அந்த ஒழுங்கினை பாருங்க. முதலாவது ஆரம்பிக்கின்ற சிவப்புக்கு எதிராக கருப்பு காணப்படும். ஏனெனில் சமமாக மடிக்கின்றோம். அதே நேரம் உருவில் காட்டப்பட்டிருக்கின்றது, ஒரு இரண்டிலே காட்டப்படுகின்றது எவ்வாறு மடிக்கப்பட்டிருக்கின்றது என்று. ஆகவே எவ்வாறு மடிக்கப்படுகின்ற போது சிவப்புக்கு எதிராக கருப்பு காணப்படும், பச்சைக்கு எதிராக அடுத்த நிறம் ஊதா காணப்படும், மஞ்சள் நீலம் இரண்டுமே அடுத்தடுத்ததாகவே காணப்படும். அதற்கு அருகே அருகே அமைந்திருப்பதால் அவ்வாறாக காணப்படும். எனவே இப்போது வினாவை பார்ப்போம். ஊதா நிறத்துக்கு எதிரே இருக்கும் நிறம் யாது? பச்சை.
அடுத்த வினா, நிமிடத்திற்கு ஐம்பது மீட்டர் எனும் சீரான வேகத்தில் நடக்கும் ஒருவர் குறித்த ஒரு சதுர வடிவ பூம்பாத்தியை சுற்றி வர எட்டு நிமிடங்கள் தேவைப்பட்டன எனின் அப்பூம்பாத்தியின் ஒரு பக்க நீளம் யாது? மிக இலகுவான வினா. ஒரு நிமிடத்திற்கு ஐம்பது மீட்டர், அதாவது ஒரு நிமிடத்துக்கு அவராலே ஐம்பது மீட்டர் தூரம் நடந்து செல்லக்கூடியதாக இருக்கும். எனவே அவர் சதுர வடிவ பூம்பாத்தியை சுற்றி வருவதற்கு சரியாக எட்டு நிமிடங்கள் தேவைப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஒரு நிமிடத்திற்கு ஐம்பது மீட்டர் தூரம் செல்லக்கூடியவராக இருந்தால் எட்டு நிமிடங்களில் நானூறு மீட்டர் தூரம் சென்றிருப்பார். அதே நேரம் அந்த சதுர வடிவ பூம்பாத்தியை சுற்றி வந்திருப்பார். அவ்வாறாக கா- காணப்பட்டால் அப்பூம்பாத்தியினுடைய ஒரு பக்க நீளம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்பூம்பாத்தியானது சதுர வடிவமாக காணப்படுகிறது, நான்கு பக்கம் சமமாக இருக்கும். எனவே அவர் ஐம்பது மீட்டர் வேகத்திலே ஒரு நிமிடத்திற்கு ஐம்பது மீட்டர் சீரான வேகத்திலே எட்டு நிமிடங்களிலே நடந்திருக்கின்றார். மொத்தமாக நானூறு மீட்டர் தூரம் நடந்திருப்பாராக இருந்தால் நானூறினை நான்கினாலே வகுக்க வேண்டும். ஏனெனில் சதுரமாக இருக்கின்ற காரணத்தினாலே நான்கு பக்கங்களும் சம அளவுகளாக காணப்படும். எனவே நானூறினை நான்கினால் வகுக்கின்ற போது குறித்த பூம்பாத்தினுடைய ஒரு பக்க நீளம் எங்களுக்கு கிடைக்கும். ஒரு பக்க நீளம் நூறு மீட்டராக இருக்கும். அடுத்த வினா, பின்வரும் இரு தள உருக்கள் தொடர்பாக தரப்பட்டுள்ள கூற்றுக்களில் சரியான கூற்றை தெரிவு செய்க. இரண்டு தள உருக்கள், ஒன்று சதுரம் மற்றது செவ்வகம். இரண்டு தள உருக்கள் தொடர்பாகவும் இருக்கக்கூடிய சரியான கூற்று தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது கூற்றினை பார்ப்போம். இரு உருக்களினதும் சமச்சீர் அச்சுக்களின் எண்ணிக்கை சமமானது. இது ஒரு தவறான கூற்று. ஏனெனில் சதுரத்திற்கு நான்கு சமச்சீர் அச்சுக்கள், செவ்வகத்திற்கு இரண்டு சமச்சீர் அச்சுக்கள். ஆகவே முதலாவது கூற்று தவறு. இரண்டாவது கூற்று, இரு இரு உருக்களின் நீள அகலங்கள் இரு உருக்களின் நீள அகலங்கள் சமமானவை. இதுவும் தவறானது. சதுரம் நான்கு பக்கங்களும் நான்கு பக்கங்களும் ஒரே அளவாக இருக்கும். செவ்வகம் எதிர்ப்பக்கங்கள் மாத்திரமே சமமாக இருக்கும். எனவே இந்த கூற்றும் தவறு. அடுத்ததாக இரு உருக்களினதும் செங்கோணங்களின் எண்ணிக்கை சமமானவை. இது சரியான கூற்று. சதுரம் செவ்வகம் இரண்டிலுமே சம எண்ணிக்கையிலேயே செங்கோணங்கள் காணப்படுகின்றன. அதாவது நான்கு, இரண்டுமே நான்கு வீதம் காணப்படுகின்றன. ஆகவே மூன்றாவது கூற்று சரியான கூற்றாக காணப்படும். முப்பதாவது வினா, பன்னிரண்டு லிட்டர் கொள்ளளவு உள்ள தொட்டி ஒன்றிற்கு ஒரு குழாய் மூலம் நிமிடத்திற்கு இரண்டு லிட்டர் நீர் உட்செலுத்தப்படுகின்றது. அத்தொட்டி முதன் முதலாக எத்தனை நிமிடங்களில் அதன் அரைவாசிக்கு நிரம்பும்? வினாவை நாங்கள் இறுதி வரை சரியாக உன்னிப்பாக வாசிக்க வேண்டும். இங்கே குறித்த தொட்டி முழுமையாக நிரம்புவது தொடர்பாக கேட்கப்படவில்லை. முதன் முதலாக எத்தனை நிமிடங்களில் அதன் அரைவாசிக்கு நிரம்பும்? எனவே குறித்த தொட்டியானது பன்னிரண்டு லிட்டர் கொள்ளளவுடையது. கொள்ளளவு என்பது குறித்த பாத்திரமோ தொட்டியோ கொள்ளக்கூடிய திரவத்தினுடைய முழுமையான அளவு. எனவே இந்த தொட்டி குறித்த தொட்டியானது பன்னிரண்டு லிட்டர் கொள்ளளவுடையதாக இருக்கின்றது. அதனுடைய அரைவாசி ஆறு லிட்டராக இருக்கும். அரைவாசி ஆறு லிட்டராக இருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் இரண்டு லிட்டர் நீர் வெளியேற்றக்கூடிய வகையிலே குறித்த குழாய் மூலம் நீர் வழங்கப்படுகின்றது. அவ்வாறாக இருந்தால் முதன் முதலாக எத்தனை நிமிடங்களில் அதன் அரைவாசிக்கு நிரம்பும்? எனவே ஆறு லிட்டரை எத்தனை நிமிடங்களில் பெற்றுக்கொள்ளும் அந்த தொட்டி என்று பார்க்கின்ற போது ஆறினை நாங்கள் இரண்டாலே வகுக்கின்ற போது மூன்று நிமிடங்களில் என்று எங்களுக்கு விடை கிடைக்கும். இதிலே நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், தொட்டி முழுமையாக நிரம்புவது தொடர்பாக இங்கே கேட்கப்படவில்லை. பெரும்பாலான மாணவர்கள் அதனை வாசித்துவிட்டு தவறாக விடையை எடுத்துக்கொள்வார்கள். எனவே எப்பொழுதுமே வினாவினை இறுதி வரை, இறுதி சொல் வரை சரியாக கிரகித்து வாசித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இக்காணொலியில் பதினாறிலிருந்து முப்பது வரையிலான வினாக்களுக்கான விடைகளையும் விளக்கங்களையும் வழங்கியிருக்கின்றேன். சில வினாக்கள் நீங்கள் கூடியளவு கவனம் எடுத்து மீண்டும் செய்து பார்க்க வேண்டிய வினாக்களாக இருக்கும். அவற்றினை மீண்டும் செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியிலே ஏனைய வினாக்களுக்கான விளக்கங்களுக்கான காணொலியிலே சந்திக்கின்றேன். நன்றி.